என்னாலுடைய சிவனை போற்றி என்னாட்டவர்க்கும் நிறைவா போற்றி காவாய் கனக போற்றி கைலை மலையானை போற்றி போற்றி எல்லாம் அல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை தனுசு ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இணைய வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே ஜோதிடம் சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு பகவானது பயிற்சி ராசிக்கு அதிபதியாகிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இருந்து ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சப்தம கேந்திர ஸ்தானத்தில் அமர்கிறார் இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கப் போகின்றது என்பதை இந்த பதிவில் எளிமையாக துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்க நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க தனுசு ராசி நண்பர்களே காலச்சக்கரத்தில் ஒன்பதாம் ராசியாக வரக்கூடியவங்க தான் நீங்கள் பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான் அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகத்தில் கடந்த காலகட்டங்களில் அவர் மறைந்திருந்தார் மறைந்த குரு நிறைந்த பலனை தருவார் என்று சொன்னாலும் கூட அது தனுசு ராசிக்கு அவ்வளவு மிகையாக பொருந்தாது காரணம் என்ன கேட்டீங்கன்னா ராசி அதிபதி மறையக்கூடாது ராசிக்கதி ஆறாம் பாவகத்தில் அமர்ந்ததால் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் தேவையில்லாத ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலைகள் கடன் பகை நோய் வம்பு வழக்குகள் தேவையில்லாத ஒரு குடும்ப பிரிவினைகள் நிறைய ஒரு விஷயத்துல நீங்க உங்க வாழ்க்கையில ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்திச்சிருப்பீங்க பட்டக்காலில் படும் கெட்டக்கூடிய கெடும் அப்படிங்கிற சொல்லுக்கிணங்க ஏழரைச்சனி ஒரு பக்கம் போட்டு வாட்டி வதைத்தது ஏழரைச்சனி முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல குரு பகவான் அவர் ஆறாம் பாவகத்தில் சென்றார் ராகு பகவானோடு இணைந்தார் அடுத்தடுத்து அடுத்தடுத்து தன்னுடைய ராசிக்கு அதிபதி நெருக்கடியான சூழ்நிலையே இருந்தார் ஸோ ஒரு வழியா எல்லா விதமான போராட்டத்திற்கும் ஒரு தீர்வு கட்டக்கூடிய ஒரு காலகட்டம்தான் இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி தனுசுராசி என்பவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிகப்பெரிய ஒரு விடிவு காலம் ஒரு திருப்பு முனை உங்கள் லைஃப்ல சார் இப்போதான் எனக்கு கொஞ்சம் பிரித்து வந்திருக்கு நான் கொஞ்சம் நல்லா மூச்சு விடுறேன் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் எனக்கே ஒரு தெளிவு பிறந்திருக்கு சார் ஏதோ ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி நான் அப்படியே என்ன பண்றதே தெரியாம புலம்பெட்டு இருந்தேன் இப்போ எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சது அப்படிங்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த குரு பயிற்சி ஏழாம் பாவகம் என்பது சார் தன்னுடைய வாழ்க்கையில நேர் எதிர் ஸ்தானம் நூத்தி ஐம்பது டிகிரி அந்த ஸ்தானத்திற்கு தன்னுடைய ராசியில் இருந்து அந்த ராசிக்கு குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ராசி அதிபதி குரு பகவானே தனக்கு நேர் எதிரில் அமர்ந்து அவர் நம்மை பார்ப்பதுங்கிறது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறையே நடக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த அற்புதம் தனசுராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருக்கின்றது இது ஒரு ஒரு மிகப்பெரிய பலம் இந்த நமக்கு என்னென்னலாம் சப்போர்ட்டிவா இருக்கும் ஏழாம் பாவகத்தில் உள்ள குறைகளை முதல்ல தீப்பார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கவில்லையோ திருமண தாமதங்கள் ஆயிட்டு இருக்கோ திருமண தடைகள் ஆயிட்டு இருக்கோ கண்டிப்பா அந்த தடைகள் உடையும் அதே போல யாருக்கெல்லாம் குடும்ப ரீதியான சிக்கல் இருக்கோ ஏன்னா ராசிக்கு அதிபதி ஆறுல மறைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் ஒரு குழப்பத்தையும் குடும்ப ரீதியான சிக்கல்களையும் கொடுத்தார் நம்ம என்ன பண்றோன்னு தெரியல என்ன செய்யறோன்னு தெரியல யார் நல்லவங்கன்னு தெரியல யார் கெட்டவங்கன்னு தெரியல யார் உண்மையான உறவுன்னு தெரியல யார் உண்மையான எதிரிகள்னு தெரியல ஸோ இவ்வளவு போராட்டம் கடந்த காலகட்டங்களில் பாட்னர் வகையில் தொழில் சரிவு தொழில் ரீதியான முடக்கடி கொடுத்த பணம் நமக்கு கைக்கு வரல வாங்கின பணத்தை ப்ராப்பரா கொடுக்க முடியல கடன் இங்கே குறையவே மாட்டேங்குது தொழில் முறையும் இங்க சரியா ப்ராப்பரா போகல எல்லா டென்ஷனும் கொண்டு வந்து குடும்பத்தில் போட்டு குடும்பமே இன்னைக்கு செதஞ்சு போயிருச்சு ஒரு பெற்ற பிள்ளைகள் கூட கூட நம்ம நேரம் ஒதுக்க முடியல கட்டிய மனைவி கிட்ட நம்ம ஒரு அன்பா பேச முடியல இல்ல அவங்க நம்மளை புரிஞ்சுக்கல நம்ம இவ்வளவு ஒரு ட்ரெஸ்ல உள்ள வரோம் வந்த உடனே அவங்களுடைய சூழ்நிலையை தான் நம்மகிட்ட சொல்கிறாங்களே தவிர நீங்க ஏங்க இப்படி இருக்கிறீங்க என்னை யாரும் புரிஞ்சு கேட்கல என் கூட இருந்தவங்களே நான் புரிஞ்சுக்காம விட்டுட்டு போயிட்டாங்க சோ இப்படி இவ்வளவு பெரிய நெருக்கடிகள் கடந்த காலகட்டங்களில் ஒரு பத்து வருஷமா அடி மேல அடி தனுசு நண்பர்கள் சார் நான் எவ்வளவுதான் தாங்க முடியும் எனக்கும் ஒரு ஒரு மனசு இருக்குல்ல சார் நானும் மனசு தானே சார் இவ்வளவு கஷ்டத்துக்கு நான் புறக்காமையா இருந்திருக்கலாமே சார் பிறந்து நான் இவ்வளவு நெருக்கடியை சந்திக்கணும்னு ஏன் இது எல்லா தனுசு ராசிக்காருக்கும் இப்படி இருந்துருமான்னா பத்துல ஒருத்தருக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்காது திசா புத்திகள் காரணமாக பூர்வீக சொத்துக்களுடைய பலம் காரணமாக தன்னுடைய ஜாதகத்துடைய கிரக பலங்கள் காரணமாக ஒரு சிலருக்கு உழு கஷ்டங்கள் இருக்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஆனால் எண்பது சதவீதம் பேர் இந்த நெருக்கடியில் இருக்கிறீங்க இன்னைக்கு வரையும் வெளியில சொன்னா நமக்கு பிரச்சனை ஏன்னா சொசைட்டியில நமக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு சொசைட்டியில நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு இந்த சமுதாயத்தில் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு நம்ம இருக்கிறோம் நம்ம வெளியே சொன்னோம் நம்ம கௌரவத்துக்கு பிரச்சனை இப்போ வாழ்க்கையில நிம்மதிக்காக வாழ்ந்த காலம் போய் சந்தோஷத்துக்காக வாழ்ந்த காலம் போய் கௌரவத்துக்காக வாழ்ற சூழ்நிலை எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பாருங்க அவ்வளவு சாமார்த்தியமும் இருக்கும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டா கூட வெளியில காமிச்சுக்க மாட்டீங்க தன்னுடைய கஷ்டம் தன்னோட போகட்டும் தன்னை சுத்தி இருக்கிற யாருக்கு இது பாதிக்க கூடாது தன்னுடைய குழந்தைகளையோ தன்னுடைய மனைவியவோ தன்னுடைய தாய் தந்தையவோ தன்னுடைய நட்பையோ உறவையோ யாரையும் நம்ம கஷ்டம் பாதிச்சிடக்கூடாது என் கஷ்டம் எவ்வளவு வந்தாலும் நான் தாங்கிக்குவேன் ஆனா அவங்க தாங்குவாங்களா முடியாது அப்படி வந்து ஒரு பெருந்தன்மையான கேரக்டர் தனசராசியில பிறந்தவங்க அதனாலேயே பாருங்க எல்லா கஷ்டம் தன்னோக்குள்ளேயே போட்டு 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 அது இன்னைக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் எங்கேயாவது போயிடலாமான் இருக்கிறேன் சாருங்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உங்களுடைய அந்த மனக்குமுறல் உங்களுடைய மனவேதனை உங்களுடைய குழப்பங்கள் உங்களுடைய தொழில் சரிவு உங்களுடைய அந்த உத்தியோக ரீதியான குழப்பம் இது எல்லாமே ஒரு தீர்வு போகுது குரு பகவான் ராசியை பார்க்கின்றார் இது ஒரு டைம் சார் ஒரு பேட்டரி எப்படி நமக்கு ரொம்ப லோ ஆயிட்டு இருக்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு பவர் பேங்க் கிடைக்குதோ நல்ல ஒரு சார்ஜபிள் கிடைக்குதோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் ராசியை பார்க்கும் பொழுது ஒரு கிடைக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் ஒரு புத்தி கூர்மை கிடைக்கும் இந்த நேரத்தில் இதை செய் இதை செய்ய வேண்டாம் ஒரு கூட இருந்து ஒருத்தர் தட்டி கொடுத்து சொல்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு கால அளவுதான் இந்த ஒன்னையர் இந்த ஒரு வருஷம் குரு பகவான் ஒரு ராசிக்கு பலம் சேர்க்கின்றார் அதை தாண்டி இந்த குரு பகவான் பாருங்க திருமண தடைகளை விலக்கி குடும்ப ரீதியான சிக்கல்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தானத்திற்கு வருகிறார் அதே போல குரு பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம் அவரது தான் என்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய பலம் உண்டு அப்போ ஏழாம் பாவகத்தில் நின்ற குரு பகவான் அவரது ஐந்தாம் பார்வையாக பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கின்றார் ஒரு மனிதன் எப்ப நம்ம வந்து ஒரு குரோத் ஆக முடியும்னா சார் எக்கனாமிக் ரெடியாகும் போது மட்டும்தான் குரோத் ஆக முடியும் பதினொன்னாம் பாவகம் என்பது லாபஸ்தானம் உங்க வாழ்க்கையில நீங்க சரிஞ்சு விழுந்த நேரத்துல பணம் மட்டும் இருந்திருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்க அன்னைக்கு செஞ்சு காமிச்சிருப்பீங்க ஆனால் அப்போ திறமை இருந்தது இந்த பத்து வருஷ காலகட்டத்தில் உழைப்பு இருந்தது பணம் இல்ல நிறைய பேருக்கு பணம் இருந்தது ஆனால் அதை கரெக்டாக முறையா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல நம்ப கூடாதவங்களை நம்பி பணம் போட்டோம் இழந்துட்டோம் கொடுக்க நம்பி கொடுத்தோம் போயிடுச்சு கொடுத்தும் கூட இன்னைக்கு நல்ல பேர் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்து பகையாளி ஆனுங்கிற சூழ்நிலை எல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது ஆக இந்த பதினொன்னாம் பாவகத்தை குரு பார்க்கும் பொழுது பாவம் பாவகம் லாபஸ்தானம் உங்களுக்கு தேவையான பணம் இந்த நேரத்துல கிடைக்கும்

கடனாவது நகைக்கு கொண்டு போய் பேங்க்ல கோல்டு லோனாவது போய் இன்ஸ்டன்ட் லோன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு லோன் பட்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில டெவலப் பண்ணி சொல்லுவீங்க ஆனால் இப்போ ஏழாம் பாவகத்தில் குரு நின்று ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் முறையை இனி யார்கிட்டயும் கூடாது நம்ம நம்மளே டெவலப் ஆகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நீங்களா ரெடி ஆவீங்க உங்களுடைய தொழில் அந்த அளவுக்கு பலம் பெறும் லாபஸ்தானம் பலம் பெறும் இந்த பதினொன்னாம் பாவகம் என்பது ஒருத்தருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போன் மாதிரி லாபம் பணம் எக்கனாமிக்க ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் உயர்ந்த மனிதர்களுடைய அந்த பழக்க வழக்கம் உருவாகும் பதினொன்றாம் பாகம் என்பது உயிர் மனிதன் உயர் அந்தஸ்து அதே நேரத்தில் செல்வந்தர்களுடைய இணைப்பு கிடைக்கும் இந்த நேரத்தில் சார் ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு சார் அவங்க கிட்ட எனக்கு ஒரு சப்போர்ட் பண்றேன்னு உள்ள வராங்க நம்பி வாங்கலாமா தைரியமா வாங்குங்க அதே போல் அப்ராடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு சார் எனக்கு இந்தியாவில் ஒன்றும் பெருசாக பிஸ்னஸ் போகலை நான் ஃபாரின் போகலான் இருக்கேன் இந்த நேரத்தில் கண்டிப்பா போவீங்க சார் ஆல்ரெடி நான் ஃபாரின் தான் இருக்கிறேன் ஆனா இதுவரையும் எனக்கும் கூட ஒன்றும் பெரிய லெவலில் டெவலப் இல்லை இனி டெவலப் பண்ணுவீங்க உங்களுடைய லைஃப்ல நீங்க படிப்படியாக படிப்படியாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வேலை வெளிநாடு சார்ந்த ஒரு வருமானம் ஏன்னா பதினொன்னாம் பாவம்ங்கிறது அந்த அப்ராடுடைய கனெக்ட் பண்ணும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தருணத்தில் உயர்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கம் உயர் செல்வந்தர்களுடைய பழக்க வழக்கம் நான் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்றதுக்கு நீங்கள் தைரியமா இருங்க அப்படின்ட்டு இப்போ இந்த நேரத்தில் ஒருத்தர் உள்ள வருவாங்க சார் இத்தனை நாளாக ஏன் சார் அவர் கிடைக்கல என் கண்ணுக்கு கிடைத்திருந்தாலும் நீங்க பயன்படுத்தி முடியாது அப்படி பயன்படுத்திருந்தாலும் அந்த பணம் உங்களுக்கு கடனாக மாறி இருக்குமே தவிர அது உங்களுக்கு லாபமா மாறி இருக்காது சோ இதுவரை கிடைக்கலங்கிறது நமக்கு ஒரு வகையில் சந்தோஷப்பட்டுக்கணும் இனி கிடைக்குதா அதை நம்ம ஏத்துக்கணும் அவ்வளவுதான் சிம்பிள் சோ இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு உயர்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும் அல்லது நம்ம இதுவரையும் இருந்த பேங்கே நமக்கு முன் வரலாம் லோன் உங்களுக்கு இப்ப எலிஜிபிள் ஆயிருச்சிங்க இதுவரையும் உங்களுக்கு சிபில் வந்து டவுன்ல இருந்தது இப்ப சிபில் ஓகே நீங்க லோன் எடுத்துக்கலாம் அவங்க உள்ள வரலாம் சார் இதுவரை உங்களுக்கு ஒரு ஒரு கேரண்டர் இல்லாமல் இருந்தாங்க இப்போ ஒரு கேரண்டர் ரெடிட்டாங்க நாங்கள் சப்போர்ட் பண்றோம் நீங்க லோன் வாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஸோ அது போல வந்து பார்த்தீங்கன்னா லாபகரமான ஒரு வாய்ப்புகள் உண்டு அதே நேரத்தில் மேல் படிப்பு இந்த நேரத்தில் நல்லா இருக்கும் யாருக்கெல்லாம் ஹையர் டிகிரி போகலான்னு நினை நினைக்கிறீங்களோ தடங்களா இருந்ததோ அது இந்த நேரத்தில் சாதகமாக இருக்கும் உத்தியோகம் அமையும் சார் பதினொன்றாம் பாவகம் உத்தியோகத்துக்கு உத்தியோகத்துக்கு அடுத்த லெவல் அப்போ இந்த நேரத்தில் தொழில் தடைகள் விலகும் அரசு அரசாங்கம் அரசியல் சார்ந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த நேரத்தில் உண்டு அதையும் தாண்டி மூன்றாம் பாவகம்ங்கிறது வெற்றி தன்னுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் ஏழாம் பாவகத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார் இது ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு மூன்றாம் பாவகம் தான் இயக்கம் தோல்வியிலிருந்து ஒருத்தர் வெளியில் கொண்டு வர்றது உன்னால் ஜெயிக்க முடியும் நீ ஓடு அப்படின்னு உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறது நான் இருக்கிற நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லி அந்த பலப்படுத்துறது எல்லாமே மூன்றாம் பாவகம் இந்த மூன்றாம் பாவகம் யார் ஒருத்தருக்கு செய்ய சிறப்பாக செயல்படவில்லைன்னா கண்டிப்பா அவங்களால எதையுமே ரன் பண்ண முடியாது பணம் இருக்கலாம் பேர் இருக்கலாம் புகழ் இருக்கலாம் எல்லாமே இருக்கலாம் ஆனா வளர்ச்சி இருக்காது இந்த மூன்றாம் பாவகம் சிறப்பாக செயல்படும் பொழுது ஒண்ணுமே இல்ல திடீர் பணக்காரனா மாறுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும் இந்த மூன்றாம் பாவகம் சிறப்பாக செயல்படும் போது ஒண்ணுமே இல்ல சார் அந்த அவருக்கு வந்து அவர் எல்லாம் ஜெயிப்பாருன்னு நினைக்கல ஆனா ஜெயிச்சு வந்துட்டார் எப்படிதான் ஜெயிச்சாருன்னு தெரியல மிராக்கல் சார் இந்த மூன்றாம் பாவகம் தான் சார் வெற்றி இந்த மூன்றாம் பாவகம் எவ்வளவு பலம் பெறுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வலிமை மூன்று கூடிய சனி பகவான் பாருங்க நாலாம் பாவகத்தில் போய் அமர்றாரு மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறாரு அப்ப வெற்றிகள் இந்த நேரத்தில் கண்டிப்பா உண்டு நீங்க கணவன் மனைவி பிரிவா இருக்கலாம் சேருவீங்க குடும்ப ரீதியான திருமண தடையாக இருக்கலாம் கண்டிப்பா நடக்கும் ஒரு மண்மனை வாங்குறதுல தடங்கள் இருக்கு சுபவரயங்கள் இந்த நேரத்தில் நடக்கும் அதே ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியல கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க ஒரு புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியல கண்டிப்பா இந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க சார் அப்ராடு போக முடியல கண்டிப்பா போவீங்க திருமணம் தடையாகுது கண்டிப்பா அந்த தடைகள் நிவர்த்தி ஆகும் ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது குரு பார்க்க கோடி நன்மை திருமண தடைகள் விலகும் புத்திர பாகியங்கள் தடை கண்டிப்பா கிடைக்கும் சார் எங்களுடைய ஒரு குழந்தைகளுடைய வளர்ச்சி இங்கே தாமதம் ஆகுது இந்த இந்த தருணத்தில் அது நல்ல முறையில் இருக்கும் சோ இப்போ நீங்க பாத்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தணும் அதே நேரத்துல நீங்க இண்டிவிஜுவலாக ஒரு சில ஒரு முடிவுகள் எடுக்கணும் இதுக்கப்புறம் நம்ம அடுத்தவங்களை டிஃபென் பண்ணி அடுத்தவங்களை ஐடியா கேட்டு அடுத்தவங்களை ஆலோசனை கேட்டு அப்படி கொண்டு போகாம நீங்க சுயமா சிந்தீங்க ஒரு சிலர்கிட்ட நீங்கள் ரொம்பவும் இருக்கக்கூடியவங்க கிட்ட நீ கலந்து ஆலோசனை பண்ணுங்க முக்கிய முடிவுகள் அந்த நேரத்துல எடுங்க சார் எந்த இடத்துல கவனமா இருக்கணும் கணவன் மனைவி விஷயத்துல கவனமா இருக்கணும் ஏழில் குரு அந்த நன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு அப்படிங்கிற மாதிரி ஏழில் குரு வர்றதுனால கணவன் மனைவி உறவு முறைகள்ல கவனம் தேவை மிகப்பெரிய பலம் சார் ஒரு குடும்பம் சொத்துக்கள் இருக்கலாம் சுகம் இருக்கலாம் காரு வீடு வாசல் தோட்டம் துறவு அனைத்தும் இருந்தாலும் கட்டிய மனைவி கட்டிய கணவர் அந்த உறவு முறைகளுக்குள்ள விரிசில் வந்துட்டா எத்தனை கோடி இருந்தாலும் அந்த வாழ்க்கை குப்பைக்கு சமங்கிறான் சப்ப இந்த நேரத்தில் ஏழுல குரு வர்றதுனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிராபேக் ஏற்கனவே கொஞ்சம் விரிசல் போயிட்டு இருந்தது இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் ஸோ இப்போ உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சில ஒரு கருத்து வேறுபாடுகளை விட்டுருங்க அதே நேரத்துல கருத்து பரிமாற்றத்தைய கூட கம்மி பண்ணிக்கோங்க அளவா வச்சுக்கோங்க அதே நேரத்துல மூன்றாம் நபர் உங்களுக்குள்ள வரத்துக்கு அலோ பண்ணவே வேண்டாம் சார் எதுவா இருந்தாலும் நீங்க நீங்களா உட்காந்து பேசுங்க இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்க லைஃப் பார்ட்னரை நீங்க இந்த நேரத்துல கிரிப்பா வச்சுக்கோங்க சார் இதுவரையும் எனக்கு நல்ல வாழ்க்கை இருந்தது அந்த வாழ்க்கை ஏதோ ஒரு சூழ்நிலையில தவற விட்டுட்டோம் மறுமணம் அமையுமா பதினொன்னாம் பாவத்து குரு பார்வை மறுமணம் அமையும் கண்டிப்பா இந்த தருணம் ரொம்பவும் சிறப்பான முறையில் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தனுசு ராசி நண்பர்களே உங்க வாழ்க்கையில திசா புத்தி இப்ப சாதகமாக இருக்கான்னு பாத்துக்கோங்க ஏன்னா ஒரு முக்கியமான தருணம் பல போராட்டத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு வராரு இந்த நேரத்துல திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இருக்கா ஒரு தொழில் தொடங்க திருமணம் அமைக்க பூமி வாங்க வீடு அமைக்க ஒரு ஒரு வாகனம் விருத்தி பண்ண ஒரு ஆடை ஆபரணங்கள் சேர்க்க எல்லாத்துக்கும் திசா புத்தி சப்போர்ட்டா இருக்கணும் அப்போ இந்த திசா சாதகமாக இருக்கா இல்லையான்னு பார்த்து ஒரு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து நகருக்கு போவாங்க கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க அப்போ இந்த திசா புத்தி சாதகமாக இருக்கா இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் இருந்தால் அந்த ஜோதிடரை நீங்கள் அணுகி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க சார் இங்கே பார்த்தவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லை நீங்கள் பார்த்து சொல்ல முடியுமா கண்டிப்பாக உங்களுக்காக நான் தயாராக இருக்கேன் கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கான முன்பதிவு பதிவு பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க உங்களுக்கான பலன்களை எளிமையாக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சு அடுத்த இலக்கு நோக்கி போங்க மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி நன்றி வணக்கம்